நடிகர் ரவி மோகன், ஆர்த்தி ஆகியோருக்கு இடையில் விவாகரத்து பிரச்சனை நடைபெற்று வருகிறது. அதன் மூலம் அவர்கள் விளம்பரம் தேடுவதை நான் விரும்பவில்லை. இது எனது வாழ்க்கை. இதற்காக எனது பெற்றோரை கூட சந்திக்க விடவில்லை. இப்படியான நிலையில் எனது திருமண உறவை என்றுதான் தெரிவித்துள்ளேன். எனது மகனை விட்டு வெளி முதல் படியில் இருந்து தொடங்க தயாராகிவிட்டேன். பீனிக்ஸ் பறவையை போல் மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. கடவுள் எனக்கு அந்த நம்பிக்கையை கொடுப்பார். என்னை அவர் வழிநடத்துவார் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இவரது இந்த அறிக்கை பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளது. மேலும் அவர் அந்த அறிக்கையில் விவாகரத்து அறிவித்து நீதிமன்றத்தில் முறையிட்ட பின்னர் நமது நாட்டின் சட்டத்தின்படி எனது குழந்தைகள் அவரது தாயாருடன் இருந்து வருகிறார்கள். விவாகரத்து அறிவித்து ஒரு மாதத்திற்கு பின்னர் கிறிஸ்துமஸ் வந்தது. அப்போது நான் குழந்தைகளை சந்திக்க வேண்டும் என்று கேட்டதற்கு என்னை சந்திக்க விடவில்லை. ஆனால் எனது குழந்தைகள் சென்ற கார் விபத்துக்கு உள்ளானது என்ற தகவல் கேட்டும் நான் மிகவும் பதறிப்போனேன். அவர்கள் சென்ற கார் எனது பெயரில் இருப்பதால் இன்சூரன்ஸ் செய்வதற்கு நான் கையெழுத்து போட வேண்டியிருந்தது. அதற்கு மட்டும் ஆர்த்தி தரப்பில் இருந்து அழைப்பு வந்தது. நான் இந்த சம்பவத்தில் இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். மேலும் எனது விவாகரத்தில் எனது குழந்தைகளை பொதுவெளியில் காட்சி பொருளாக மாற்றுவதை நான் விரும்பவில்லை. அவர்களை பொதுவெளியில் காட்டி பரிதாபத்தை உருவாக்க வேண்டாம். நான் எனது வாழ்க்கையை என் மகன்களுக்காக தான் வாழப்போகிறேன். மேலும் ஒரு தைரியமான பெண் என்றால் நமது நாட்டு சட்டம் வழிகாட்டுவதை பின்பற்ற வேண்டும். ஆனால் அவர்கள் செய்வது என் மகன்களை பொதுவெளியில் காட்டி அவர்களை பரிதாபமானவர்களாக காட்டி வருகிறார்கள். நான் எனது முன்னாள் மனைவிக்கும் எனது சம்பாத்தியம், சொத்து, சமூக வலைதள பக்கங்கள், எனது வாழ்க்கையின் அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் அனைத்து உரிமைகளை அன்பின் பேரால் நான் கொடுத்திருந்தேன். ஆனால் அவர் எனது அன்பை புரிந்து கொள்ளவில்லை. மாறாக அவர் என்னை பண ரீதியாக பெரும் சிக்கலில் சிக்க வைத்தார். எனது பெற்றோர்களிடம் இருந்து என்னை பிரித்தார். எனது தந்தையிடம் என்னால் ஒரு மகன் போல இருக்க முடியாத சூழலை ஏற்படுத்தினார். எனது சம்பாத்தியத்தில் இருந்து எனது பெற்றோர்களுக்கு ஒரு குண்டுமணி அளவிலான பணத்தை கூட செலவு செய்ய முடியாத அளவுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்னை நடத்தினார். இப்படியான கொடுமைகளை அனுபவித்த நான் இப்போதும் அமைதியாக இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அவரது இந்த பதிவு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது அறிக்கையில் ஆர்த்தியின் பெயரை அவர் எங்கும் குறிப்பிடவில்லை. மாறாக எனது முன்னாள் மனைவி, முன்னாள் மனைவியின் அம்மா, முன்னாள் மனைவியின் குடும்பம் என்றுதான் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் மகன்கள் குறித்து குறிப்பிடும் போதும் எனது சொந்த மகன்கள் என்றும், தனது பெற்றோர்கள் குறித்து குறிப்பிடும் போதும் தனது சொந்த பெற்றோர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரவி மோகனிடம் இருந்து ஐந்து பக்கத்திற்கு பதில் அறிக்கை வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அப்படி இருக்கும் போது அவரது இந்த அதிரடியான அறிக்கை பலருக்கும் ஷாக் கொடுத்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.